1/4 கிலோ கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொடியாக துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடியான கிரேட்டரில் நல்லா பொடியாக துருவி எடுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. நான் வந்து 1/4 கிலோ கேரட் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனதும் அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம துருவின கேரட்டை வந்து சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இந்த கேரட் வந்து நெய்லேயே வதங்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து சேர்த்துட்டு நெய்லேயே நல்லா வந்து வதக்கியிருக்கேன். இந்த கேரட்டும் முந்திரி பருப்பும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பால் வந்து சேர்க்கணும். இப்போ இதில் நான் ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துலாம். பால் வந்து ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வைக்கணும். இந்த பால்லையே கேரட் நல்லா குக்காகி வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. கேரட்டும் பாலும் நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துடலாம். கடைசியாக ஏலக்காய் பொடி சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பால் நல்லா வற்றி வரும்போது இதில் கடைசியாக அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அரை கப் சர்க்கரை சேர்த்தா நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் 1/4 கப் போல் சேர்த்துக்கோங்க. இப்போது சர்க்கரை சேர்த்து நல்லா இதை கலந்ததுக்கப்புறம் நல்லா இலகி வரும். இதை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். அந்த நெய் எல்லாமே பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணால் தான் சாப்பிட்றதுக்கு நமக்கு அல்வா பதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கேரட்டும் பாலும் நல்லா அந்த மாதிரி கலந்து வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் கேரட் அல்வா வந்து ரெடி ஆகிட்டு நெய் எல்லாமே தனியாக அந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா தான் நமக்கு அல்வா சாப்பிட்ற டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கேரட் அல்வா வந்து ரெடி ஆகிட்டு நான் இதை ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம 1/4 லிட்டர் பால் சேர்த்துருக்கோம். நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு நமக்கு பால்கோவா சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த சூப்பரான கேரட் அல்வா ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த கேரட் அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.